Damayanthi சீரியலில் எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமயந்தி கிட்ட வந்து மெஸ்ஸில் வந்து 6 லட்ச ரூபாய்க்கான மளிகை சாமானுக்கெலாம் கணக்கு வந்து கொடுக்க வேண்டியது இருக்குமா பாக்கி, நீ எப்போமா தரப்போகிறேன்? இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கேட்குறதா இருந்துச்சா எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ராமனுக்கு நல்லாவே தெரியும். உடனே உன் கடன் வேற என் கடன் வேறையா தமயந்தி, நான் தரேங்கிற மாதிரி அபிராமி அம்மா அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க ராம் பிரசாத், நலனோட அப்பா. என்ன நினச்சிட்டு இருக்க, இது மாதிரி வந்தவனுக்கும் போகிறவனுக்கு தான் நான் இங்கே உட்காந்து கோடி கணக்கில் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம ராம் பிரசாத். ஏங்க வேற வேற நினைக்கிறீங்க, எல்லாம் ஒரே குடும்பம்னு நினைங்க. ஏன்க்கா நீ வந்து சொல்கிறது உனக்காக லாஜிக் இருக்கா? கௌதம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது காசு வேணும் வேணும்னு கேட்டப்ப நலன் என்ன சொன்னான், அவங்கவுங்க வாங்கின கடனை அவங்கவுங்க தான் அடைக்கணும்னு சொல்லியிருந்தான். இப்போ என்னடான்னு நீ வந்து உன் போக்கில் வந்து குச்சியை வந்து வளைச்சி பேசுகிற மாதிரி பேசுறியா? இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே, விடுங்க இந்த பிரச்சனையை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அம்மாடி, நான் ஒன்றும் பொய் சொல்லம்மா, அவங்க அம்மா காலத்துலேருந்து நான் தான் உங்களுக்கு மளிகை ஜாமான்லேருந்து எல்லாம் நான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ராமன்ட்ட வேணா கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் முன்னாடியே வேலையை விட்டு போயிட்டாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க்கா எனக்கே நல்லா தெரியும், ராமர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன். இல்லை மெஸ் வந்து நல்லா போகிறப்ப கொடுத்துடலாம் கொடுத்துடலான்னு விட்டு விட்டு இப்போ இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு இப்போ தான் இந்த விஷயம் தெரியும், அதனால் உங்கள் பணம் எங்கேயும் போகாதுண்ணே, நான் எப்படி இருந்தாலும் கொடுத்துட்றேன், மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சி மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம நலனு பக்கத்தில் செல்வி இருக்காங்க, நம்ம தமயந்தி இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்ப, ஏண்டி ஏஜிஆர் கூட வந்து கூட்டணி போட்டு தான் என்ன சாய்க்கணும்னு பார்க்குறியா, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. என்னது ஏஜிஆரா, ஏங்க நான் என்ன அவங்க கூட கூட்டணி போட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொல்லி நம்ம தமயந்தி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உனக்கு ஒன்றுமே தெரியாதான், என்ன அப்பா இப்போல வந்து நடிக்கிறியா, அந்த காம்படிஷனில் நீ நானும் வந்து எதிர் எதிராக நின்று போட்டி போட தயாராக இருக்குமே, அப்படி இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஏஜிஆர் தானே, ஏஜிஆர் சொன்னனால தானே நீ வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மூலிமா 7வது கண்டஸ்டண்ட்டாக நீ உள்ளே வந்த, இல்லாட்டி வரதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ ஏதோ வந்து கூழ் மாதிரி கிட்டி வச்சிருக்க, அதுக்கு உனக்கு 7வது பிளேஸா என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நலனு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுவும் பதில் பேசக்கூடாதுங்கிறனால நீங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆமாம் ஜாமின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, ஏஜிஆருக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, சும்மா நடிக்காத அப்படின்னு சொல்லும்போது செல்வி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. அன்றைக்கி நீங்கள் ரோட்டில் வந்து விழுந்து கிடந்தீங்கல்ல, அப்போ நான் ஏஜிஆரை பார்த்தேன், ஏஜிஆர் வந்து நம்ம குடும்பமே இருக்கக்கூடாது, ஏதாவது சண்டை சச்சரவு பண்ணி உங்களை வந்து இந்த போட்டியில் தோக்கடிக்கணும்னு இன்டெரக்டாக கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க நம்புவீங்க, ஆனால் தமயந்தி வந்து நம்ப மாட்டீங்களா? அண்ணன் யார் வந்து கூட்டணி போட்டு மெஸ்ஸை வந்து மூடுறாங்க, இது எல்லாமே தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எப்படி நான் தமயந்தியை பார்த்து இப்படியெல்லாம் உங்களால் பேச முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது செல்வி, இது எங்களுக்குள்ள தனிப்பட்ட முடிவு, நீ இதுக்குள்ளே வர வேணாம், நீ மட்டும் கிளம்பணுன்னே. ஆனால் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, ஆனால் ஏஜிஆருக்காக வந்து தமயந்தியெல்லாம் விட்டு கொடுக்காதீங்க. ஏஜிஆர் முதல்ல யாருன்னு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை முட்டி விடல பார்த்துக்கங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து இதுவே இந்த ரெசார்ட்லாம் திறந்து வச்சிங்கன்னா எவ்வளோ பேருக்கு வந்து எவ்வளோ முன் உதாரணமாக இருக்குங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. அப்புறம் அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. நம்ம செல்வி மட்டும் கீழே ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நலனு. ஏன்னா இவகிட்ட வந்து இவ்வளோ கோச்சிக்கிட்டோமே, மற்ற பொண்ணாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் வாங்கியிருப்பா, இவ வேற பாவம், இவகிட்ட போய் இப்படி நடந்துக்கிட்டோமே, நம்ம தான் வந்து மெஸ்ஸில் வந்து திருட்டுத்தனமாக ரெசிபிலேருந்து எல்லாம் வந்து வாங்கி திருடி ரெசார்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், இதில் அவ மெஸ்ஸையும் வேற மூடிட்டோம், இதில் ஏஜிஆர் பேச்சு கட்டிட்டு வேற கண்ணா அப்படின்னா திட்டிட்டோமேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம தமயந்தி. இவர் எப்போ தான் என்னை பற்றி புரிஞ்சுக்க போகிறாருன்னு தெரியவே இல்லைங்கன்னொன்னே மன்னிச்சிருமா சாரிங்கிற மாதிரி நலன் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னது நலன் வாயிலேருந்து மன்னிப்பா, எதுக்கு? நான் உன்னை ஏஜிஆர் பேச்சு கேட்டுகிட்டே வந்து சத்தம் போட்டல அதுக்கு தான். ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பமே கிடைக்க மாட்டேதே. நலன் எப்போதுமே மன்னிப்புலாம் கேட்க மாட்டாங்க. அதாவது ரெசிபியை திருடும் போதே மன்னிப்பு கேட்காத நலனு இப்போ ஏஜிஆர் பேச்சை கேட்டுட்டு மன்னிப்புலாம் கேட்குறீங்க, இதை கொஞ்சமாவது வந்து நம்புற மாதிரியா இருக்குது. அதானே பார்த்தேன், நான் உன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன் பாரு, ஏதோ பாவப்பட்ட பொண்ணாச்சு, உன்கிட்டேருந்து எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை, அந்த ரெசிபி ஐட்டம்லேருந்தெல்லாம் அதை வச்சு தான் நான் இப்போ மிகப்பெரிய லெவலில் வந்து முன்னேற்ற பாதையில் போகிறேன். ஆனால் அதெல்லாம் உனக்கு பிடிக்காது, நான் வந்து உருப்படுறது. ஏங்க உருப்படணுன்னா சோலோவாக வந்து உருப்படணும், அதை விட்டுட்டு அடுத்தவன் முதுகில் ஏறி சவாரியெல்லாம் பண்ணி சீக்கிரம் மேலெல்லாம் வரக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்லி நலனை வந்து செம்மையாக அசிங்கப்படுத்துகிறாங்க இந்த இடத்துல. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரெண்டு பேரும் நிம்மதியாக தூங்குறாங்க. அந்த செயின் வச்சுருக்காங்களே, அந்த செயினில் இருக்கிற கொக்கி வந்து ஒரு சைடு வந்து அவுந்துருச்சு, ஒரு சைடு வந்து போர்வையில் வந்து அப்படியே விழுந்திருக்கு. தமயந்திக்கு வந்து குழுவுதுனால அந்த போர்வையை வந்து இழுக்கிறாங்க. செயின் வந்து அப்படியே வந்து இடுப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. நலன் வந்து யதார்த்தமாக வந்து எந்திரிக்கிறாங்க, தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு நெஞ்சில் கை வச்சு பார்க்குறாங்க. என்னடா அந்த லாக்கெட் செயினை காணுமேன்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எங்கடா போச்சு செயின்னு சொல்லி லைட்டை போட்டு எல்லா இடத்துலையும் தேடினா இடுப்பில் வந்து செயின் இருக்கிறத வந்து பார்த்துறாங்க. முன்ன வந்து இடுப்பில் கை வச்சு எடுத்தோன்னே தமயந்தி வந்து எந்திரிச்சிட்டாங்க. நீங்களும் சராசரி ஆம்பளைங்கிறத நிரூபிச்சு காட்டிட்டீங்களே, வெட்டி வீராப்புலாம் சும்மா வந்து வாய் வார்த்தை தான், என்னங்க பண்ண வந்தீங்க அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, அதான் நான் தான் பார்த்தேனே, இனிமேட்டு எனக்கு இந்த ரூமில் வந்து பாதுகாப்பு இருக்காது போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது நீங்கள் கீழே தூங்குங்க. என்னது இது ஏன் பெட்டு ஏன் வீடு, நான் கீழே தூங்கணுமா, நீ தானே அண்ணியம், நீ வந்து பாய் வச்சு கீழே தூங்கு, எப்போ வந்து என் மேலே உனக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்துருச்சோ இனிமேட்டு இந்த ரூம்லேயே நீ இருக்காத, வெளி ரூமில் வந்து தூங்கிக்க, உங்கள் அம்மாக்காக தான் இந்த ரூமில் வந்து தூங்குறோம் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது பாயை கீழே வச்சு அப்படியே தூங்கிட்டு இருக்கப்ப நலன் ஒரு பக்கம் எட்டி பார்க்குறாங்க. என்னடா அது செயின் எடுத்ததுக்கு நம்ம இமேஜ் வந்து இப்படி டேமேஜ் ஆகி போச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. திருப்பி நலனை வந்து பார்க்கும்போது சி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணியே ஆகணும், பண்ணால் மட்டும்தான் நம்ம சாதிக்க முடியும். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிச்சு. ஏதோ ஒரு மீட்டிங் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் பல கோடி ரூபா சேர்த்து சம்பாதிக்கிறதுக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணால் கிடச்சிருங்கிற மாதிரி யோசிக்கும் போது காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பார்த்தா கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை. என்னடா அது சர்வீஸ் கொடுக்கணுமா, இந்த ஆதவனே இப்படி தான் ஏதாவது ஒன்று சொதப்பிடுறான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து ஆதவனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. காரு ரிப்பேர் ஆகிருக்கு. நேற்று கேட்டால் அந்த கார் ரிப்பேர் ஆகிருக்கு, இன்னொரு கார் இருக்குன்னு சொன்னேன், இப்போ இந்த கார் ரிப்பேர் ஆகிருக்கு. என்னடா சர்வீஸ் கூட சரியாக பண்ண மாட்டியா பாஸ்? இது இந்த டேட்டுக்கு தான் சர்வீஸ் பண்ணோம். டேய் அந்த டேட்டு முடிஞ்சு போய் 10 நாள் ஆயிடுச்சுடா. என்ன பாஸ் இது இவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சா தெரியல, நீங்கள் ஏதாவது பண்ணி வந்துடுங்க. என்னது ஏதாவது பண்ணி வரணுமா? ஃபோனை விடா, இப்போதைக்கு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சட்டுப்புட்டுன்னு வரணும்னா கேபையும் புக் பண்ண முடியாதுன்னு யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம தமயந்தி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு நான் வேணால் உங்களுக்கு ட்ராப் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா பைசாலாம் அவங்கள மாதிரிலாம் கேட்கலாம் மாட்டேன். இது ஒன்லி வந்து அன்பான பாசமான கணவர் வந்து இங்கே நிற்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அப்படி எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்களை சேர வேண்டிய இடத்துல சேர்த்துறேன். எனக்கு 10 பைசா வேணாம் பாஸ், பெட்ரோல் கூட காசு கேட்கல, நீங்கள் உட்காந்திங்கன்னா போதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து தமயந்தி வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கேப் பிடிச்சி போய்க்கிறேன். என்ன பாஸ் நீங்கள், நான் வந்து அந்த வழியாக தான் போகிறேன், இல்லை உங்களுக்காக நான் கொண்டு வந்து விட்றேன், அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணலாமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன நான் உன் வண்டியில் வரணும் அவ்வளோதானே, சரி வா அப்படின்னு சொல்லும்போது கண்ணாடி வந்து போட்டுக்கிறாங்க. சூப்பரான ஒரு மெலோடி சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க அந்த இடத்துல. அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி இவங்களும் வந்து பைக் ஓட்டிகிட்டே இருக்காங்க. நலன் வந்து பின்னாடி வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவன் மேலே இடிக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. தமயந்தி கிட்ட வந்து நெருங்கி பழகுற மாதிரி இருக்கிற சீன்லாம் உண்மையிலே சூப்பராக எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.